அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இங்கே நிலா தன்னோட முழு திறமையும் அப்படியே எல்லாத்தையும் கொட்டி வச்சுருக்காங்க நம்ம லேப்டாப்புக்குள்ளே. அதை ஆட்டோவில் மிஸ் பண்ணிவிட்டு ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. ராகவ் வந்தோடனே, என்னங்க எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? ஆ அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் முன்னாடி தானங்க வச்சு சாமி கும்பிட்டு வந்தாங்க. ஆனாலும் கை தவற விட்டுறாங்க. ஆனால் கடவுள் கை விட மாட்டார். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த நிமிஷம் அப்படியே காணும்னு தவிக்கிறாங்க நிலா. எல்லாத்துலேயும் சொல்கிறாங்க, எப்படி எங்கே மிஸ் ஆனுச்சு, நான் ஆட்டோவில் வர்ற வரைக்கும் இருந்துச்சு, ஐயோ ஆட்டோவில் தான் நான் மிஸ் பண்ணிட்டேனேன்னு அழுகுறாங்க, துடிக்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வெளியில் வராங்க. ராகவ் வந்து, என்ன நிலா என்ன ஆச்சு, இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்ததை சொல்ல, என்ன நிலா இப்போ பன்னெண்டு மணிக்கு கிளைண்ட் வந்துடுவாங்க, ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்ககிட்ட சப்மிட் பண்ணணும், அதை பண்ணி இது எத்தனை கோடி ரூபாய் மதிப்பு தெரியுமா, அந்த ப்ராஜெக்ட் போயிருமே, உங்களை நம்பி தானே முழுசாக நான் ஒப்படைச்சேன், ஐயோ என்ன நிலா அப்படின்னு கேட்க, சாரி சாரி ராகவ், கண்டிப்பாக பன்னெண்டு மணிக்குள்ள நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிறேன் அப்படின்னு வெளியில் வராங்க. எப்படிங்க நீங்கள் கண்டுபிடிக்க முடியும், ஆட்டோ நேரம் எங்கெங்கே பறக்குதோ, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில சோழன் வந்து கால் பண்ணுறாங்க நம்ம நிலாவுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்த நிலா என்ன பண்ணுறாங்க, வேகமாக ஒரே ரிங்கில் அட்டன் பண்ண, என்னம்மா நிலா உடனே அட்டன் பண்ணுறீங்க, மாமாவை நினச்சிக்கிட்டே இருந்தீங்களோ அப்படின்னு மனசில் நினச்சிட்டு, நிலா என்னாச்சு என்ன ஒரு மாதிரி ஹலோ சோழன் அப்படிங்கிறதுனால பரத பரிதவிப்பாக கேட்குறாங்க இல்லையா, அதனால சோழன் கேட்க, சோழா நல்ல வேளை நீங்கள் எனக்கு கால் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற, என்ன என்னம்மாச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை எனக்கு அப்படின்னு ஓன அழுகுறாங்க. அழுதா துடிச்சு போகிறாங்க சோழன். சும்மா மனசு விடுமா என்ன, என்ன நிலா என்ன அப்படின்னு கேட்க, அது வந்து என்னோட என்னோட அப்படிங்கிற சொல்லுமா, கூல் அமைதி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னோட என்னோட லேப்டாப் ஆட்டோவில் வரையில காணாமல் போயிடுச்சு. எனது காணாமல் போயிடுச்சா? இல்லை இல்லை ஆட்டோவிலே நான் வச்சுட்டு இறங்கிட்டேன் சோழா. என்ன நிலா சொல்கிறீங்க அப்படின்னு தவிச்சு போகிறாரு. ஆமாம் நான் என்ன பண்ணுறேனே தெரியல, இப்போ பன்னெண்டு மணிக்கெல்லாம் அதை ஒப்படைக்கணும், இல்லைன்னா என்னோட கனவு லட்சியம் எல்லாம் போயிடும், ஐயோ உங்கள் வேலை என் வேலை போயிடும், எல்லாமே போயிடும், இருங்க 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 பொறுமை, அந்த கடவுள் நம்மளை கைவிட மாட்டார், பொறுமை பொறுமை. எங்கே ஏறினீங்க? ஃபஸ்ட் ஸ்டாண்டில் தான் ஏறினேன். என்ன பல்லவன் கூட தானே போகிறேன்னு சொன்னீங்க? சொன்னேன், ஆனால் பல்லவன் அவன் ஃப்ரெண்டு கூட்டி போகிறேன்னு சொன்னதுனால நான் ஆட்டோவில் நான் மட்டும்தான் போனேன். ஐயோ அவனோடாவது போயிருக்கலாம், இல்லையா உங்கள் கூடயாவது நான் வந்திருக்கலாம், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு நிலா புலம்புறாங்க. இருங்க இருங்க என்கிட்ட சொல்லிட்டீங்களா, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க, நான் அதை வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வர்றாரு. அஞ்சே நிமிஷத்தில் வந்து நிற்கிறாரு. நிலா அப்படியே ஓடி வந்து சோழனை கட்டிக்கிறாங்க. Please Nila, please Chola, please எனக்கு எப்படியாவது அந்த லேப்டாப் வேணும் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. எப்படியும் ராகவுக்கு அதிர்ச்சி ஆகுது, என்ன கட்டி பிடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் அவருக்கும் அது முக்கியமானது தானே, இம்பார்ட்டன்ட் இல்லையா, அதனால இப்போ என்ன பண்ணலாம், இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. இங்கிட்ட அங்கிட்ட சுற்றி கரெக்டாக வாசலில் கேமரா இருக்குது. ம் இந்த தான் கேமரா இருக்கே சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்குறாங்க. கேமரா எடுத்து வேகமாக செக் பண்ணுறாங்க. ஆட்டோவில் இறங்குறாங்க. ஆட்டோவில் என்ன எல்லாத்தையும் ஒரே மாதிரி இருக்குது, ஏதாவது அடையாளம் தெரியுமா? ஒன்றும் தெரியலையே, அவர் வந்து கொஞ்சம் வயசானவராக இருந்தாரே அப்படிங்கிறாங்க. எங்க பணம் ஏதாவது போட்டது நம்பர் வச்சுருக்கீங்களா? இல்லைங்க கையில் தான் கொடுத்தேன், பணத்தை நான் கையில் கொடுக்காம ஃபோனில் போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, இந்த வண்டி எங்கிட்டு போச்சுன்னு பாருங்க அப்படின்னா அப்படியே யூட்டன் போட்டு திரும்பி தாங்க போகுது. ஆஹா திரும்பி தான் போகுது, நம்ம ஏரியாவுக்கு தான் போகும்னு நினைக்கிறேன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ பார்க்குறாங்க. ஆட்டோவை நல்லா பார்க்குறாங்க. ஏதாவது அடையாளம் தெரியுமா அப்படின்னு பார்க்குறாரு சோழன்.
ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு ராகவும் சொல்கிறாங்க. அப்படியே தவிக்கிறாங்க, துடிக்கிறாங்க. அதோ பை தெரியுது, பை இருக்குது அந்த ஆட்டோக்குள்ள தாங்க, அந்த பாருங்க இருக்குது, என்னோட பேக் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன நிலா அப்படின்னுட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ராகவ் வந்துட்டு பயங்கரமாக கத்துறாரு. ஏன் நிலா உங்களுக்கு பொறுப்பு இல்லையா, கொஞ்சம் பார்க்க மாட்டீங்களா, எவ்வளோ பெரிய பிராச்செட் அப்படின்னு திட்டினோன்னு கோவம் வருது அப்படியே சோழனுக்கு. ஹலோ என்னங்க, யாராவது வேணும்னு வச்சுட்டு வருவாங்களா? நைட்டு முழுக்க அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை பண்ணாங்கன்னு எனக்கு தான் தெரியும். இருங்க, உங்களுக்கு என்ன லேப்டாப் தானே, கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆட்டோ திரும்பையில் கரெக்டாக ஏசு ஃபோட்டோ இருக்குங்க. நீ ஏ ஏசு ஃபோட்டோ இருக்குது, பரவாயில்ல, அந்த ஏசப்பா நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன் நிலா அப்படின்னு கிளம்புறாங்க. அப்படியே தவிச்சு நிற்கிறாங்க. சோழா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிற கையை வந்து பிடிக்கிறாங்க. என் என் வாழ்க்கை, என்னோட கனவு லட்சியமே உங்ககிட்ட தான் இருக்கு, அட விடுமா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பறக்குறாங்க. வந்த வழியிலே பார்த்துட்டு வராங்க. ஆட்டோ போகிறது வாரதெல்லாம் பார்க்குறாங்க. எங்கேயாவது ஏசப்பா இருக்காரா, ஏசப்பா இருக்காரான்னு, ஏசப்பா ஏசப்பா உண்மையிலேயே நம்பினவங்களுக்கு கை கொடுப்பாரு தாங்க. அப்படியே வேண்டிக்கிட்டே வராங்க. எங்கே எங்கேன்னு பார்த்துட்டு வந்தால் கரெக்டாக ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது. அங்கே நின்று டீ குடிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஏசு ஃபோட்டோ பார்த்துறாங்க. அந்த ஓனரையும் பார்க்குறாங்க. அந்த ஆட்டோ பக்கத்தில் நின்றுட்டு இருக்காரா. இந்த ஆட்டோ ஓனர் யாருன்னு படபடப்பாக ஓடி போய் கேட்க, ம் நான் தான் அப்படிங்கிறாங்க. ஒரு வயசான ஒரு மாதிரி தான் தெரியுது. இல்லை இப்போ நீங்கள் க கடைசியாக அந்த இடத்துக்கு ஒரு சவாரி ஒரு பொண்ணை விட்டுட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், ஒரு பொண்ணை விட்டு வந்தேன், வேகமாக அற அறக்க பறக்க ஓடிச்சு, காசு கொடுத்துட்டு போணுச்சு அப்படிங்கிறாங்க. அப்பாடா இந்த அப்படின்னு சொன்ன கையோட வேகமாக ஓடி வந்து ஆட்டோ பார்க்குறாரு. சார் சார் என்னாச்சு அப்படிங்கல வேகமாக பார்க்குறாங்க. அந்த ஆட்டோவில் பைய காணோம், பேக்கை காணோம். ஏங்க பேக் எங்கங்க அப்படிங்கிறாங்க. பேக்கா, என்ன பேக்கு அப்படிங்கிறாங்க. எங்க ஆட்டோவில் எல்லாம் அந்த பொண்ணு விட்டுட்டு போயிடுச்சுங்க. ஏங்க ஆயிரம் பேர் வருவாங்க போவாங்க, எங்க இப்போ வர்றதுக்குள்ளே யாருங்க ஏற்றுனீங்க? ஒரு பொண்ணு தான் ஏறிச்சு, அது இறங்கி போயிருச்சே, அது கையில் மூட்டை முடிச்சா ஜாமான் சட்டை நிறையா கொண்டு ஏறிச்சு, இறங்கிருச்சுங்க அப்படிங்கிறாங்க. எங்கே விட்டீங்க? அடுத்த தெருவில் தாங்க விட்டுட்டு நேராக இங்கே தான் வர்றேன். ஐயோ என்னை அப்படியே தவிக்கிறார். அந்த இடத்த சொல்ல முடியுமா அப்படிங்கிறாங்க. சொல்கிறேன், இதில் என்ன இருக்குது, அந்த பொண்ணு பாவம் ரெண்டு மூணு கட்டை பையெல்லாம் வச்சுருந்துச்சு, நிறையா பையே, அவன் பார்க்குறதுக்கு வடக்கத்தி பொண்ணு மாதிரி தெரிஞ்சிச்சுங்க அப்படிங்கிறாங்க. வடக்கத்தி பொண்ணா? ஆ யாரா இருக்கும், சந்தாவா இருக்குமா? சேச்சே வடக்கத்துலேருந்து ஆயிரம் பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ம் சரி வாங்க அப்படிங்கல. அப்புறமா யோசனை வருது. சரி அந்த ஃபோட்டோ எடுத்து காமிப்போமா, வேணாம் நம்ம வீட்டுக்கே அந்த இடத்துக்கே போயிடுவோம் அப்படிங்கல. அந்த ஆட்டோக்கார் பார்க்குறாரு. ஏங்க அங்கெல்லாம் வந்தா அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு காசு தானே, அதுக்கு எவ்வளோ வருமோ நான் தரேன், இந்தாங்க பிடிங்க அப்படின்னு இரநூறுவா காசை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ம் இப்போ வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த போக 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 பார்த்தா என்னது, நம்ம சந்தா வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிக்கிறாங்க நிலா. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல. இருங்க இருங்க, ஒரு பொண்ணு ஏறுஞ்சான், அந்த பொண்ணு நம்ம ஆள் மாதிரி தான் தெரியுது, கரெக்டாக உங்களுக்கு கிடச்சிரும், இருங்க இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஓயாமல் ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ என்னாச்சு இப்போ என்னாச்சுன்னு போய்கிட்டு தாங்க இருக்கேன், இன்னும் ஆட்டோவை பார்க்கலங்க, இந்த ஆட்டோக்காரரை பார்த்துட்டேங்க, இப்போ ஒரு பொண்ணை பார்க்க போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு தவிக்குது நிலா. மணி பதினொன்னே முக்காலாச்சுங்க, நான் கால் மணி நேரத்தில் வரணும் அப்படிங்கிறாங்க. வந்துருவேம்மா கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த வீட்டுக்கிட்ட போகிறாங்க.
இது சந்தா வீடு தான், இங்கே தான் இறக்கி விட்டீங்களா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. வேக வேகமாக ஓடுறாங்க. ஓடி போய் கதவை தட்டினா சந்தா வந்து எல்லா பையன் எடுத்து வச்சுட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமையலுக்கு ரெடி ஆகுது. சந்தா சந்தா அப்படின்னு இப்போ வாங்கிட்டு வந்த பொருள்லாம் எங்கே வச்சிருக்கீங்க அப்படின்னு சோழன் சொல்ல, சோழன் சோழனை பார்த்தேனே என்ன கியாவாயா அப்படிங்குது. பொருள் திங்ஸ் அப்படிங்கிற அங்கே பார்க்குறாங்க. அஞ்சாறு பையெல்லாம் இருக்குது. நான் வேக வேகமாக அதை களைச்சி விட்டு பார்க்குறேன். அந்த பையோட பையா லேப்டாப் இருக்குது. ஏ ஏ கோன் இது யாருட்டு அப்படின்னு கேட்க, ஏ மாலும் நெய் தெரியல எப்படி வந்துச்சு அப்படின்னு சந்தா அப்படியே ஒரு தவிக்குது. அப்போ தான் பார்க்குறாங்க ஆட்டோக்காரர், ஏம்மா நீ பாட்டுக்கு ஆட்டோவில் வந்து எடுத்துகிட்டு வந்துட்ட, நீ நெய் நெய் நான் எடுத்துகிட்டு வரல அப்படிங்குது. அப்போ சோழனுக்கு புரியுது சந்தா வந்து தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னுட்டு, சரி சரி ஒன்றும் இல்லை, இது வந்து நிலாவோட பை அப்படிங்கிறாங்க. என்னது நிலாவோடதா? ஓ சாரி அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க அண்ணன் வந்துடுறாரு. என்னாச்சுப்பா அப்படிங்கல இந்த மாதிரி நடந்ததை சொல்கிறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, பன்னெண்டு மணிக்குலன்னு சொல்கிறீங்களே, பன்னெண்டு மணிக்குள்ள சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. வண்டி எடுக்கிறாங்க வேகமாக. ரொம்ப thanks சந்தா அப்படிங்கிறாங்க. நான் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன், நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி பேச, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வண்டியை பறக்க விடுறாரு ஜெட்டு வேகத்தில். அதுக்கடையில் நிலா அப்படி அப்படியே க தவிக்கிறாங்க, பறக்குறாங்க. என்னாச்சு சோழா, கிடைச்சிருச்சுங்க, கிடைச்சிருச்சா அப்படின்னு அங்கே எல்லாரும் ராகவ் என்ன கிடைச்சிருச்சா? ஆமாம் சோழன் எடுத்துட்டாராம், கண்டுபிடிச்சிட்டாராம் அப்படிங்கிறாங்க. மணி பதினொன்று ஐம்பது, ஆளுங்கெல்லாம் வந்துடுறாங்க. ம் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நிலா என்னாச்சு? வாசலுக்கும் அந்த ஹாலுக்கும் போக வர இருக்காங்க, மீட்டிங் ஹாலுக்கும். ராகவ் என்ன பண்ணுறாங்க, அஞ்சு நிமிஷம் சார் இந்த வந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னப்பா அப்படிங்கிறா. சார் பன்னெண்டு மணி தானே சார், இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சார் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது, இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது, அந்த கரெக்டாக அந்த நேரத்துக்கு தான் ஒப்பி ஒப்படைப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டாக வாசலில் கையை பிசைஞ்சு நிற்க வண்டி பறந்தடிச்சு மோதி முட்டி ஒரு இடத்துலலாம் இடிச்சிருது. பறக்க அறக்க ஓடி வராரு. ஓடிட்டு வந்து கதவை திறந்துட்டு வேகமாக கொண்டு வந்து இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா நிலா இந்தாங்க இந்தாங்க அப்படின்னு கொடுக்க வாங்கிக்கிட்டு ஓடுறாங்க. கரெக்டாக இந்த வந்துட்டேன் ராகவ் அப்படின்னு சொல்ல பன்னெண்டு மணி அடிக்குது, டிங் டாங் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் அதை கொடுக்குறாங்க. ராகவ் வேகமாக வாங்கி பார்க்குறாங்க. பார்த்துட்டு எல்லாத்தையும் சக் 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 மவுஸை வச்சு பண்ணுறாங்க. இதோ இந்த இருக்குங்க சார், இதான் மாடல், நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க எல்லாரும் ரவுண்டாக பார்க்குறாங்க. வாவ் சூப்பர் அப்படிங்கிறாங்க. இவங்க சூப்பர் சொன்னதே பாதி சந்தோஷம் நிலாவுக்கு. ஆனால் அதை விட அந்த நேரத்துக்கு கொண்டாந்துட்டாரு பார்த்தீங்களா, அவ்வளோ ஒரு சந்தோஷம். ம் கங்க்ராச்சுலேஷன் சூப்பருங்க அப்படின்னு ராகவுக்கு கை கொடுக்குறாங்க. இதெல்லாம் இவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு ராகவ் நிலாவுக்கு காமிக்க, நிலா என்ன பண்றாங்க, அப்படியே நினப்பு பூரா சோழன்ட்டு தான் இருக்குது. ஓடி போய் கட்டி பிடிக்கிற மாதிரியும் முத்தம் கொடுக்குற மாதிரியும் அவங்க எல்லாரும் நிலா நிலா எங்கே இருக்கீங்க, ஆ சாரி சார் அப்படிங்கிறாங்க. உங்களோடதே எங்களுக்கு நாங்கள் ஏற்றுக்கிறோம் ஒத்துக்கிறோம், இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கே கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. எத்தனை கோடி லாபம் தெரியுமாங்க, இரநூத்தம்பது கோடி. அப்படியே செம்மையா அள்ளுறாங்க. அப்படியே ராகவுக்கு சந்தோஷம் தாங்கலை. நிலா உங்களால் எனக்கு எவ்வளோ லாபம் கிடைச்சிருச்சு, உங்களுக்கு இனிமேல் சம்பளம் ரெண்டு லட்சம் அப்படிங்கிறாங்க. ம் thank you Raghav அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சிச்சுல, ம் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. அர்ஜென்ட் ப்ளீஸ் அப்படின்னு ராகவ்கிட்ட கெஞ்ச, போங்க நிலா இதில் என்ன இருக்குது அப்படின்னு ராகவ் அவங்ககிட்ட மீட்டிங்கை கண்டினியூ பண்ணுறாங்க. நிலா சும்மா பறந்தடிச்சு ஓடி வருது. வரையிலே ஏ நிலா என்னாச்சு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு வராங்க. என்ன சக்ஸஸா? சக்ஸஸ் தான் அப்படின்னு. ஏன்டி நில்லு சொல்லிட்டு போ அப்படிங்கல. அங்கே வெளியில சோழன் நின்றுக்கிட்டு இருக்காரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு அவங்க நிலா ஓடி வர பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டுறாரு. ஆனால் கையெல்லாம் பார்க்கலங்க, அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சோழா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆச்சு, எனக்கு எவ்வளோ பெரிய கனவு லட்சியத்தை நீங்கள் காப்பாற்றி கொடுத்துட்டீங்க தெரியுமா? கனவு லட்சியம் கூட இல்லை, என்னோட வாக்கு நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, என் திறமையெல்லாம் போயிருக்கும், எனக்கு கெட்ட பேர் வந்திருக்கும், என்னை காப்பாற்றிட்டீங்க அப்படின்ட்டு கட்டி பிடிக்கிறாங்க. அப்போ கை ஆ அப்படின்னு கையை எடுக்கிறாரு. ஏன் ஏன் நான் கட்டி பிடிச்சா உங்களுக்கு பிடிக்கலையா சோழா? அந்தளவுக்கு என்னை பிடிக்காம போச்சா? ஐயோ அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு கையை காமிக்கிறாரு. கை வீங்கி போயிருக்கு. சோழா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிக்கிறாங்களா? பார்த்தா அப்படியே எல்லாம் ஒரு மாதிரி வீங்கி போயிருக்கு, ஒராச்சி சிராச்சி இருக்கு. என்ன உங்களுக்காண்டி அறக்க பறக்க ஓடி வந்ததில் மோதிருச்சுங்க சோழா அப்படின்னு சொல்லி கண்ணு கலங்குது, கட்டிக்கிறாங்க. ஏங்க என்னை நீங்கள் ஃப்ரெண்டாக கட்டிக்கிட்டீங்களா, இல்லை உதவி பண்ணணும்னு நினச்சி கட்டிக்கிட்டீங்களா, இல்லை உள்ளத்துக்குள்ள நான் வந்துட்டேன்னு கட்டிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்ல மூணு விரலை காமிக்கிறாங்க. என்ன மூணு விரலை காமிக்கிறீங்க? மூணுமே தான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்போ இஷ்டமா அப்படிங்கிறாங்க. இஷ்டம் தான், இஷ்டம் வந்தால் கட்டிக்கலாமே. அட முட்டாளே, நான் கட்டிக்கிட்டு தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஓ சாரி சாரி நான் கட்டிக்கலாமான்னு கேட்டேன். அப்படியா, இதுக்கு மேலே என்னடா வேணும் அப்படின்னு சொன்ன, தண்ணி பைப்பை திறந்தா தண்ணி கீழே தானே ஒழுகி போகும், அது மாதிரி கட்டி பிடிச்சிக்கடா அப்படிங்கிறாங்க. ரெண்டும் கட்டிக்கிறாங்க. அடுத்து அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே வெக்கப்பட்டு நிலா ஆல் the best அப்படிங்கிறாங்க. அப்படி கை தட்டுறாங்க. அங்கே பார்த்தா ராகவ் வராரு. ஆ அப்படின்னு உறைஞ்சு போய் நிற்கிறாரு. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.